பூத்திடிச்சு புள்ள தாவணி வாங்கி வர.
எத்தனை பேருக்கு தாவணி வாங்குவ? எத்தனை பேருக்கு வாங்குவ? தாவணி எத்தனை பேருக்கு வாங்குவ?
ஏய், நீ எதுக்கு இங்க வந்த?
நீங்க யாரு?
நான் யாரா? நீ யாருமா முதல்ல? போடு போடு, ஏ வாட்டியா சாட்டியா என்னையா மாட்டிக்கிற? விடாத விடாத விடாத, போடு போடு போடவன போடவன. ஹாய் ஹலோ வணக்கம், நாங்கள் விஜய் பிரபா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா kathu karuppu வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அண்ணன் விடாதீங்க வச்சு செய்யுங்க அப்படின்ட்டு இருக்கு. நிறைய பேர் அண்ணன் பாவனை விட்டுருங்கண்ணே, உங்க வேலையை பாருங்கண்ணே அப்படின்னு சொல்றீங்க. எதை கேட்குறது நான் ரொம்ப குழம்பிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணார். ஆக்சுவலாக வந்து அதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து kathu karuppu கடலுக்குள்ளே போயிட்டாரா என்ன ரொம்ப கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. அதே கன்ஃபியூஷன் தான் எனக்கும். உள்ளே போன மனுஷன் ஆளை காணும், பட் அவர் நீச்சல் தெரியுன்றது எனக்கு தெரியும். கண்டிப்பாக அவனுக்கு சாவே கிடையாது. 7 உயிர் தான், 8வது உயிர் அண்டர்டேக்கர் மாதிரி அவன் போயிட்டு இருப்பான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அரியலூர் பக்கத்தில் வந்து ஒரு தோப்புக்கு வந்து அடிக்கடி ஒரு பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அது எதுக்குன்னு தெரியல. இப்படி நம்ம தப்பாகவும் நினைக்கக்கூடாது. இது யார் வந்து சொன்னா அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான் எல்லா நோட்டிஃபிகேஷனும் எல்லா விஷயமும் நமக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர் நண்பர் தான் வந்து கால் பண்ணி சொன்னார். நான் சொன்னேன், ப்ரோ எனக்கு 1008 வேலை இருக்கு, என் பிரச்சனையும் பெரும் பிரச்சனையா இருக்கு, அவன் கூட கட்டு நாசமா போறான் விடுங்க அப்படின்னா, ப்ரோ அப்படிலாம் கிடையாது, அவன் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான் அந்த ஊர்ல, கேத்தாள் நீங்க தான் வச்சு செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கேப்பில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் எவ்வளோ ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்கான். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணை அம்போன்னு விட்டுட்டு அது கூட பரவாயில்ல, நேற்று வரைக்கும் பிச்சை எடுத்துனா இன்னைக்கு புது மாப்பிள்ளை மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்கான். ஸோ நிறைய விஷயம் நான் கேள்விப்பட்டேன். சங்கர் சார் படத்தில் நடிக்கிறாராமா, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பணக்காரர் ஆகிட்டாராமா, பெரிய பிரேஸ்லெட்டு செயின். இது எப்படி வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். போகலாம்.
ஏ தன்னானே தாமரப்பூ போல தள்ளாடும் தண்ணியில ஏ தாவணி தாமர பூத்திடிச்சு புள்ள தாவணி வாங்கி வர.
எத்தனை பேருக்கு தாவணி வாங்குவ? எத்தனை பேருக்கு வாங்குவ? தாவணி எத்தனை பேருக்கு வாங்குவ?
ஏய், நீ எதுக்கு இங்க வந்த?
நீங்க யாரு?
நான் யாரா? நீ யாருமா முதல்ல?
என்னையவே யாரு கேக்குறாங்க?
என்ன நேற்று வரைக்கும் அந்த பொண்ணு, முந்தானத்து இந்த ஆண்டி, இப்ப புது ஆண்டி.
எந்த பொண்ணு?
இல்ல இல்ல, நீ போ, வெளில போ.
ஏன் பண்ற?
உனக்கு தெரியாது, orange mittai.
இல்ல எந்த பொண்ணுன்னா?
இப்போ புது ஆண்டியா நீங்க? வணக்கம்.
ஆன்ட்டியா?
பின்ன எங்க இருந்து கூட்டு வந்த?
என்ன ஆன்ட்டியான்னு கேக்குறாங்க, நீ பாய போல நிக்கிற.
ஐயோ, Prank prank.
என்ன பிராங்க்ல நம்ம கேமரா தான் வந்துருக்கோம்.
பிராங்கா?
இங்கே பாருங்க, ஓப்பனாக சொல்லிடுறோம் நம்மலாம்.
இதோ இருக்கு பாரு, இதோ இருக்கு பாரு, இதோ இருக்கு பாரு prank.
இரு இரு, பிராங்கு கேமரா இதெல்லாம் இருக்கட்டும்.
ப்ரோ இது தயவு செஞ்சு போட்டு அவங்க வீட்டுல பாத்துருவாங்க ப்ரோ.
இரியா. ஆ
அவங்க வீட்டுல தெரிஞ்சிடும் ப்ரோ.
ஐயோ அண்ணா, போட்டுறாதீங்கண்ணா, எங்க வீட்டுல பார்த்து பிரச்சனை இல்லை.
ஏ என்ன வீடியோ போட்டு அதை என்ன சொல்லு.
டேய் அறிவில்ல.
ஆ
நீ எப்படி பேசுற அவர்கிட்ட? நீ போயிடுங்க போயிடுங்க, தயவு செஞ்சு போயிடுங்க.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். என்ன என்ன தங்க செயின்லாம் வந்திருக்கு? ஏது இன்னும் சங்கர் சார் படம் பண்றியாமே? அப்படியா?
ஆமா ஆமா.
அப்படியாமா?
அண்ணா, அவர் இந்த ஊர் பணக்காரர், உங்களுக்கு தெரியாதா?
தூர் பணக்காரரா?
ஆமா ஆமா ஆமா.
தூர் நாட்டாமன் சொல்லியிருப்பாரு, பணம் நிறைய கொட்டி கிடக்க சொல்லியிருப்பாரு. 10 18 சொன்னாரா?
10 பொண்டாட்டியா?
நீங்க 16ஆவதுமா லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கு.
ஐயோ
ஐயோ அதெல்லாம் இல்ல, இவன் பொய் சொல்லிட்டு இருக்கான்.
சரி இரு, நீ கடல்ல தானே விழுந்த, செத்தியா இல்லையா நீ?
கடல்ல
ஏமா இவன் பிச்சை எடுத்திருந்தாமா சென்னையில, திரும்ப தெரியாம உனக்கு? பச்சை புள்ளையா இருக்கியாமா நீ? செத்துட்டாலும் நினைச்ச இந்த பீச்சில் எப்படி உயிர் போச்ச நீ?
நீ கடல்ல என்னை தள்ளி விட்டு போனி இல்ல, நீ தான் தள்ளி விட்ட, நான் தான் தள்ளி விட்டு என்ன கொல்ல பார்த்தான்.
நான் தள்ளி உள்ள, நீ தான் போன.
ஏன்
நான் தள்ளி உள்ள. சரி சொல்லு, கதையை சொல்லு.
orange mittai சேனல் பாரு.
orange mittai சேனலா?
ஆமா,
அதெல்லாம் இருக்கட்டும், அப்புறம் இருக்கட்டுமா, நீ சொல்லு, கதையை சொல்லு.
ஆறம் அங்க வந்து கடல்ல தள்ளி விட்ட உடனே நான் உயிர் பொழைக்க கிடந்தேன்.
ஆ
அப்ப வந்து இவங்க அப்பா தான் அங்கிருந்து போட்ல வந்து வலைய போட்டாரு.
வலைய போட்டாரு. ஆ
அந்த வலையில வந்தது மீன் இல்ல, நானு.
நண்டா நீ வலையில மாட்டிட்டியா? வலையில மீன் தானே மாட்டோம், பண்ணி கூட மாட்டோம், சொல்லவே இல்லை.
வலையில மாட்டினதுக்கு அப்புறம் தான் அவங்க அப்பா நல்ல நிலைமைக்கு வந்தாரு.
ஓ
நானும் பணக்காரங்க, இவங்களும் பணக்காரங்க.
கவரிங்ல 10 ரூபா செயின் வாங்கி கூட நீ பணக்கார ஆயிரம் நம்பணும். ஓ
நானும் பணக்காரங்க, இவங்களும் பணக்காரங்க.
கவரிங்ல 10 ரூபா செயின் வாங்கி கூட நீ பணக்கார ஆயிரம் நம்பணும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நானும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்ல.
கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ஆமா.
ஐயோ, நீ எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு தெரியாது உனக்கு?
அவ்வளவுதான் உனக்கு.
நீ எவ்வளவு கொடுத்தாலும் அவ்வளவுதான் எனக்கு. எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு தெரியுமா தெரியாதா? சாதனா ஆண்டி யாருன்னு கேளு,
சாதனா ஆண்டியா இருப்பா?
சீலா ஆண்டி யாருன்னு கேளு, அவன் திலகா ஆண்டி யாருன்னு கேளு.
சீலாவா? அடிங்க என்னோட திலகா சாதனா அவன் பேர் சொல்லிட்டே இருக்கான்.
ஏமா லிஸ்ட் பெருசுமா, நீ எண்டுல தான் இருக்க, உன் கோட்டை அடுத்த வருஷம் அதானே.
இல்ல அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. சாதனா ஆண்டி வந்து எனக்கு வந்து கூட பிறந்த அத்தை மாதிரி.
அடப்பாவி, அத்தையா? இது ஆண்டிக்கு தெரியுமா?
ஆ சீலாவா?
இது
சீலா வந்து எங்க
ஆயா மாதிரியா?
அக்கா மாதிரி.
பொண்ணுங்கள்ட்டே பேச மாட்டா, பொண்ணுங்கன்னாவே எப்படி இருப்பாங்கன்னு தெரியாதுன்னு சொன்னேன்.
அப்படியா சொன்னா? ஐயோ
பொண்ணுங்க யாருன்னே தெரியாதுன்னு சொன்னேன். நீ ஒருத்தி தான் தேவதை.
ஏமா இருமா இருமா இருமா, ஏமா நீ யூடியூப்ல பாத்திருக்கியா?
ஐயோ இருக்கட்டும். ஐயோ நாங்க பேசிட்டு இருந்தா ஐயோ பண்ணல, இரியா போயிடு.
யூடியூப் நீ இருயா, டிக்டாக் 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 பாத்திருக்கியா?
நான் அப்புறமா வாயா. நம்ம பேசுற மாதிரி கண்ணத்தில் முத்தம் விடு.
ஹேய் கண்ணத்துல முத்தமா
இதான கொடுக்குறேன்னு சொல்லு, கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீ உள்ள வந்துட்ட.
ஓரமா வாயா, நான் வேணா மொத்தமா தர வச்சு என்ன அடிக்க வர?
போயிடுயா, கீழே அடிச்சிருவான்.
கீழே அடிச்சிருவியா? மருந்து அடிக்கிறவனா நீ?
ஏய் நிறுத்து. ஆனா நீங்க சொல்லுங்க, என்ன இல்ல நான் பார்க்கல.
ஏமா நீ யூடியூப் பாத்திருக்கியா? டிக்டாக் பாத்திருக்கியா?
இல்ல இல்ல நான் கேரளால படிச்சேன்.
ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்,
நான் சோசியல் மீடியால அவ்வளோக்கு ஆக்டிவா இல்ல.
கே சோசியல் மீடியால ஆக்டிவா உள்ள பொண்ணை பார்த்து கரெக்ட் பண்ணிருக்க பார்த்து. ஆ ஏமா இவன் எவ்வளவு பெரிய ஃப்ராடு தெரியுமா? ஆ பிச்சை எடுப்பான், திடீர்னு பார்த்தீங்கன்னா அழுகி போன பழத்தை வாங்கி சாப்பிடுவான், திடீர்னு ஆண்டி மடியில படுத்துட்டு இருப்பான்.
அடிங்க
நம்பாத.
கேளு கேளு, போடுமா ரெண்டு போடுமா.
நாளையும் பாரு.
ஏன் செருப்பு எடுத்து என்ன அடிப்பியா?
தானே ஏன் செருப்பு எடுத்துக்கிறியாமா?
ஆ யோ சும்மா தேவையில்லாத பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு போயா வெளில பஸ்.
இல்லையா? அப்படி கிடையாது. நான் பாட்டு இங்க பாரு, நான் ஆரம்பத்திலே சொன்னேன் எனக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லை விட்டுருங்க.
யோ
நம்ம சப்ஸ்கிரைபர் தான் உனக்கு கேட்டே ஆகணும். வாட்டியா சாட்டியா என்னையா மாட்டிக்கிற? விடாத விடாத விடாத, போடு போடு போட அவனை போட அவனை. நான் போ, என்ன அந்த பொண்ணு என்ன அடிக்குது? விட்றா, ஓடாத டேய். போடு போடு போடு, பின்னாடி போடு பின்னாடி போடு போடு, முன்னாடி போடு, சைடுல போடு.
ஏமாத்தியா? பொண்ணுங்கன்னா உனக்கு அவ்வளவு சீப்பா போயிட்டாங்க.
நல்லா நல்லா கேளுமா, அசிங்க அசிங்கமா கேளுமா.
அறிவில்ல, பொண்ணுங்களை வச்சு விளையாடுற ஆண்டி, அந்த ஆண்டி, ஷீலா ஆண்டி.
போடு போடு போடு. லாஸ்டா திலகா ஆண்டி, அதை விட்டுங்கம்மா.
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
டேய் அறிவு இல்லையா நாய்? அப்பே
வண்டி சட்டை
போடு போடு. ஏன்னா ஓடி விளாடலண்ணா, ஓடி கூட அசிங்கமா கேக்குது. விடாத விடாத, மாட்டுல தப்பிச்சு போடுவான் அவன், விட்டுறாத. புடு புடு புடு, போடு ரெண்டு போடு.
நான்லாம் வந்தா
ஏமாமா இருமா, காலையில விடுறான், நானும் ஒரு கால் வச்சுக்கிறேன், சேர்த்து கொடுப்பா.
அவனுக்கு கால் இப்போ தெரியல அவனை பத்தி.
இல்லைம்மா, நானும் அவனை நிறைய அனுபவிச்சிருக்கேன்.
அவனை அடி, அவன் பொல்லாதவன், நம்மளை பிரிச்சிருவான்.
சரியாகும். பொண்ணுங்க ஏமாத்தியா? பொண்ணுங்க உனக்கு அவ்வளவு சீப்பா? யார் அந்த ஆண்டிஸ் எல்லாம்
கேளுமா, சாதா ஆண்டி யாரு ஃபர்ஸ்ட் கேளு.
கேட்டுட்டு இருக்கு.
அது அதாம்மா கேளுமா கேளுமா.
ஏய் யார் அந்த ஆண்டிலாம்?
ஆமா, இந்த ஆண்டி எங்க போச்சா? ரொம்ப பழைய ஆண்டியா இருக்கு. இல்ல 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 இல்ல
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இல்ல, அடிச்சு சாவுங்கய்யா, அதுதான் நான் வந்திருக்கேன். போ போ. இல்ல இல்ல, நான் போறேம்மா. அவன் ரொம்ப கேவலமானவன், மோசமான, ஒரு பொண்ணை விட மாட்டான். அவன் சின்ன கூட எப்படி ஐஸ் சாப்பிட்டான் தெரியுமா? போடு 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 போடு, விட்டுறாத விட்டுறாத அவனை, போடு போடு, நல்லா நல்லா போடு, நல்லா போடு, மரத்தை ஏறாம விடாத விடாத, போடு போடு, ரெண்டு போடு போடு. இப்ப உண்மை கேளுமா, உண்மை கேளு.
உண்மை சொல்லு, உண்மை சொல்லு, இல்லைன்னா அடிச்சே கொன்றுவேன். கொதிச்சு இங்கே புதைச்சிரு நாய. இங்கே புதைச்சிட்டு யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன்.
பூமா, நானும் பழம் வைக்கிறேன்.